அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. ஆஹா, என்ன வார்த்தை, என்ன அழகான அர்த்தம் உள்ள வார்த்தைகள். வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார் ஜோதியில் இரண்டர கலந்த ஒரு புனித திருநாள் தான் தைப்பூச நன்னாள். அதனால தான் வடலூரில் அமைஞ்சிருக்கிற அந்த ஸ்தலத்தில் வருஷா வருஷம் தைப்பூச விழாவின் போது சிறப்பு பூஜைகள், ஜோதி தரிசனம் அப்படின்னு ரொம்ப கோலாகலமாக விமர்சையாக நடக்கிறது விழா. தீபத்தையே தெய்வமாக பார்க்குது சாஸ்திரம். தீப வழிபாடுங்கிறது நம்ம பூஜையில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. தீபத்தில் இறைவன் குடிகொண்டு இருக்கிறான் அப்படின்னும் இறை சக்தி வியாபிச்சிருக்குது அப்படின்னும் ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. அத்தனை பெருமையும் கீர்த்தியும் பெற்ற தீபத்தோடு ஜோதியோடு ஐக்கியமானவர் தான் வள்ளலார் என்று அழைக்கப்படுகிற ராமலிங்க அடிகளார். வடலூர் பெருமான் என்றும் வடலூர் ராமலிங்க அடிகளார் என்றும் வள்ளல் பெருமான் என்றும் ராமலிங்க சுவாமிகளை போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த அகண்ட உலகத்தில் மிக பெரிய நோயாக, தீரா பிரச்சனையாக, பிணியாக இருப்பது என்ன? பசி. எல்லோருக்கும் உணவு, எல்லா உயிரினங்களும் பசியார வேண்டும் அப்படிங்கிறதையே லட்சியமா, குறிக்கோளா, பிரார்த்தனையா வச்சிட்டு இருந்தவர் தான் வடலூர் வள்ளலார் சுவாமிகள். வள்ளல் ராமலிங்க அடிகளார் அருளிய அந்த ஜீவ காருண்யம் மிகப்பெரிய தாக்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துச்சு. இவருடைய சமரச சன்மார்க்க நெறிமுறைகளும் அகிம்சையும் மிகப்பெரிய ஆன்மீக சிந்தனையை ஒட்டுமொத்த மக்கள்கிட்ட ஏற்படுத்திச்சு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு அருளிய அந்த வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகளார் அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணைங்கிற அருளையும் ஜோதியையும் கருணையையும் சேர்த்து கொடுத்து போதித்தருளினார். தான் ஏற்றிய ஜோதியிலேயே இறை சொரூபமாக திகழும் அந்த ஒளியிலேயே ஐக்கியமானார் ராமலிங்க சுவாமிகள். வள்ளல் வடலூர் ராமலிங்க சுவாமிகள் ஜோதியில இரண்டரை கலந்தது ஒரு தைப்பூச திருநாள். அதனால தான் வடலூரில் அமைஞ்சிருக்கிற கோவிலில் வருஷா வருஷம் தைப்பூசத்தின் போது சிறப்பு பூஜைகள், ஜோதி தரிசனம்னு அமர்க்களமாக நடக்கும். தைப்பூச திருநாளில் வள்ளலார் பெருமானை மனதார வழிபடுவோம். தீபத்தில் இரண்டர கலந்த அந்த அருளாளனை போற்றுவோம்.
பசிப்பிணி போக்கிய அவரை கொண்டாடுவோம். வறுமை நிலையிலிருந்து நம்மை மீளச் செய்வார் அவர் என்பது ஒரு பக்கம் இருக்க, நம்மால் ஆன தர்மங்களை அன்னதானங்களை நாம் சிரமேற்கொண்டு செய்வோம். அதுதான் வள்ளலார் நமக்கு காட்டியிருக்கிற அற வழி தர்ம நெறி. நோயற்ற வாழ்வை தந்து மலரச் செய்வார் ராமலிங்க சுவாமிகள். தைப்பூச திருநாளில் ஜோதியில் அருட்ஜோதியெனக் கலந்த மகானை வணங்குவோம். அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை.